ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ எதுக்காக வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு டான்ஸ் கிளாஸ் சேர போகிறேன். எம்ஆர் ஸோ என்னென்ன யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா dance class, movie review, TikTok video வந்து எல்லா வீடியோ வந்து கண்டினியூவாக போடுவேன். ஆனால் இப்போ பார்த்து வேலை போயிட்டு இருக்க டைமில் பார்த்தேன் வீடியோ போட முடியல. அதெல்லாம் வந்து ஈவினிங் வந்து ஸோ ஸோ உங்களுக்காக வந்து கண்டென்ட் தேடி பண்ணி கண்டென்ட் வந்து ஸோ கண்டிப்பாக போடுவேன். ஸோ இனிமேல் மிஸ் ஆகாம தினமும் இந்த வீடியோ போடுவேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்து ரொம்ப நாள் கழிச்சு நான் பார்த்தீங்கன்னா டான்ஸ் கிளாஸ் வந்து போட போகிறேன். இனிமேல் டான்ஸ் வீடியோ வரும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் சேனல் ஸோ இப்போ தான் சேனல் வந்து யாராவது புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்க, எம்ஆர் யூடியூப் சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இந்த பெல் அடிக்க வச்சு இப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு எல்லாமே நோட்டீஸ் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் டான்ஸ் கிளாஸ் சேரப்ப ரொம்ப நாள் கழிச்சு உங்கள் கருத்துக்கு என்ன சொல்லி மறக்காம கமெண்ட் பார்த்து சொல்லுங்கள். So okay, thank you for வாட்சிங்.